தான். ஆனா
எனக்கே யாரும் மூணு தேதி இன்னும் கொடுக்கலம்மா, கொடுத்தா கூப்பிடுறேம்மா.
ஆனா நடுவர் அவர்களே, நான் வந்து இந்த இந்த மக்கள் சார்பா இந்த மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு அவரை கை தட்டுவாங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
வந்ததுல இருந்து நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, அந்த அண்ணா வந்து பேசிட்டு போனாங்களே, நடுவர் நடுவுல தான் உட்கார்ந்துருக்கிறாரு. அவரை வாழ்த்துனியா நீ?
ம் ம்
யாரு நம்ம நடுவில் உட்கார்றது வேற, நடுவர் நடுத்தருவுல நடுவுல உட்கார்ந்துருக்காரு, அதான் முக்கியம்.
ஒன்று தெரியுமாம்மா, நடுத்தருவில்லையா?
ஆமாங்க, அவன் உச்சத்தில தானே உட்கார்ந்துருக்கு.
ஏம்மா அது அப்படியேம்மா சொல்றது, நடுநாயகமாக அமர்ந்திருக்கிறார்னு சொல்லலாம், நடுவில் அமர்ந்திருக்கிறார்னு சொல்லலாம், நடுத்தருவில் அமர்ந்திருக்கிறார்.
நாங்க எப்படி வேணாலும் சொல்லுவோம். ஆனா
ஒன்று தெரிஞ்சுக்கம்மா, இந்த நடுத்தருவில் அமர்ந்து பேசியவர்கள் தான் பெரிய பெரிய பெருமைக்குரியவர்களாக பிற்காலத்தில் மாறி இருக்கிறார்கள் என்பதுதாம்மா உண்மை.
சொல்லுங்க ஐயா, அப்படி நீங்க மாற போறீங்கன்னு தான் சொன்னேன்.
ஆமாம், கீரன் சுவாமிகள்லேருந்து வாரியார் சுவாமிகள்லேருந்து எல்லாரும் இப்படி பேசி வந்தவங்க தாம்மா.
நடுவர் அவர்களே, நிஜமா உங்களை வாழ்த்தி ஒரே ஒரு கவிதை.
ஆ
நான் என்ன நான் சோம்பு சீரகமா உட்காந்து எழுதிக்கிறேன், என்னமோ நீங்க பார்த்த மாதிரி பேசுறீங்க.
நல்லா அப்படிதாம்மா தெரிஞ்சது.
நோட்டை பார்த்தோன்னே நீங்க முடிவு பண்ணுவீங்களா சார்?
மிளகு காஞ்சு
அப்படி அப்படிலாம் கிடையாது.
ஆ
நடுவரை வாழ்த்தி நாலே நாலு லைனுக்கா நாக்க புடுங்குற மாதிரி எழுதிருந்தேன்.
நாக்க பிடுங்குற மாதிரி.
இல்ல,
ஏம்மா இப்போதான் நல்ல தமிழில் பேசுனா திடீர்னு நாக்க பிடுங்குற மாதிரிங்கிற.
கார்குழல் கண்ணனே இப்பட்டிமன்றத்தின் மன்னனே, கார்குழல் கண்ணனே இப்பட்டிமன்றத்தின் மன்னனே, இங்குள்ள அழகான பெண்களுக்கெல்லாம் அண்ணனே அண்ணனே அண்ணனே.
இங்கே மலையப்பாளையத்தில் நடுவர் எல்லாருக்கும் அண்ணன் அண்ணன் கேட்டாங்க. பேச வந்ததை பேசுமா முதல்ல.
நான் ஏதோ என்னால முடிஞ்சதை நான் சொல்லிட்டு போனோம்ல.
நீ நல்லா முடிஞ்சதை செய்வேன்னு எனக்கு தெரியும், நீ அமைதியா இரு.
அப்புறம் நடுவர் அவர்களே, அப்புறம் நடுவர் அவர்களே, நிஜமாவே உண்மையே பட்டிமன்றத்தை இவங்க வந்து என்னதான் பேச போறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அழகா ரசிச்சுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா?
ம் ஆ அம்மா எல்லாரையும் பேச வந்ததை தான் பார்க்க வந்தாங்க.
ஆ
உன்னை மட்டும்தான் இதெல்லாம் எங்கிருந்துடா குட்டியாந்தாங்க அப்படிங்கிற மாதிரியே இந்த ஐயா பார்த்துக்கிட்டு.
ஹலோ, அப்படியே நினைச்சு கை தட்டுறீங்க எல்லாரும்?
ஆமான்னு கைதட்டுங்க அக்கா.
என் கிடையாது சார்.
உண்மையிலுமே ஏன் ஏன் இத்தனை பாட்டி கைதட்டுறாங்க தெரியுமா?
ஏன்
ஒரு பாட்டிக்கு இத்தனை பாட்டி கைதட்ட தான் செய்வாங்க. நீ கைதட்டு ஐயா.
அப்படிலாம் ஒண்ணு பாத்தீங்களா? நீங்க நீங்க சொல்றதுக்காக கை தட்ட மாட்டாங்க.
ம்
கனிமொழின்ற அழகான தேவதை நயன்தாரா நம்ம ஊருக்கு வந்திருக்காளே.
அம்மா என்ன சொன்ன? எங்க வேறு நான் உண்மையிலுமே பெரியவங்களாம் ஏதோ சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு உட்கார்ந்துருக்குறாங்க. உண்மையிலுமே அந்த அம்மா எல்லாம் பாரு, உண்மை இரும மண்ணெல்லாம் கிடையாது, டிப்பரில் கல் வந்துக்கிட்டு இருக்காங்க.
யாரும் மண்ணவாரி எரிஞ்சிடாதீங்க ஐயா.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ஏம்மா நயன்தாராவுக்கும்
என்னங்க என்ன? ஆ
ந நயன் தாருக்கும் வித்தியாசம் இல்லையாம்மா?
நடுவர் அவர்களே, நம்ம தாங்க முதல்ல உயர்வா என்னன்னா என்னமோ வந்த உடனே பாத்தீங்கன்னா இவர் யாரோ ஒரு பையன் சாக போனானா நீ பேசுறதுக்கெல்லாம் சாக போறான் நாங்க ஏன் செய்யறோம்?
சபாஷ்மா. துப்பு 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 பட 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 புத்து புத்து.
தப்ப தப்ப தப்ப. என்ன பெரிய அடுக்கு தொட அடுக்கு தொட இரட்டை கிழவி.
ம்.
நான் என்ன கேள்வி கேட்கிறேங்க?
ஆனா வஞ்சகம் இல்லாத மனுஷம்மா.
மனிதன் பார்த்தாவே தெரியுது நடுவர் அவர்களே.
ஆறு இட்லி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தம்பி அண்ணா இதுதான் முதல் சுற்று, மறுபடியும் ஆரம்பிங்க.
நடுவர் அவர்களே, அருமையான ஒரு தலைப்பு கொடுத்திருக்கீங்க. குறிப்பா கிராமத்தில் இந்த தலைப்பை எதுக்காக வச்சிருக்காங்க தெரியுமா?
ஆ
இன்றைய காலகட்டத்துல யார்ட்டுனாலும் காசு இருக்கு சார், உண்மையா இல்லையாங்க?
ம்
நாளைக்கு சேலத்துல பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாத்ரூம் போக கூட காசு வந்து பாத்தீங்கன்னா கேக்குறாங்க. நீங்க இல்ல காசே இல்லைன்னா கூட போன வாரத்துக்கு முந்தின வாரங்க பட்டிமன்றம் போல நான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன், கரெக்டா டிராபிக் சிக்னல்ல வந்து ஒரு பிச்சைக்காரர் பணம் கேட்பதற்காக என்னிடம் பணம் கேட்டால் என்னிடம் காசு இல்லை.
ம்
இந்த நடுவர் ஜிபே பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணவே இல்லைங்க.
ஏம்மா அடமூக்கு மாதிரியே பேசுற, நல்லா பேசு.
கோபம் வருது நடுவர் அவர்களே.
கோபம் வருதுங்க.
நல்லா பேசுமா. ம்
பிச்சைக்காரன் என்கிட்ட காசு கேட்டாரு, என்கிட்ட இல்லைன்னு சொல்றதுக்கு எப்படிங்க மனசு வரும்?
காசு இல்லை. ம் என்ன சொன்னார்மா?
நடுவர் அவர்களை பார்த்தானே அவர் சொன்னாரு, உன் கையில காசுல தான் என்ன என் தேவதையே, ஜிபே பண்ண வாங்கிட்டு போறேன்னு நிக்கிறாருங்க அவரு.
ஆ
இன்னைக்கு யாருக்கிட்டங்க காசு இல்லாம இருக்குது? டிராபிக்ல நிக்கிறவன்ட்ட காசு இருக்கு.
எப்ப பிச்சை கேட்குறவங்க கூட ஜிபேல கேட்குறாங்க.
ஆமா சார், நீங்களே
ம் பேடிஎம் பண்ணு,
டிங் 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 குடுக்குறாங்க சார்.
அது நீ சொல்லிக்குமா.
நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, யாருக்கிட்ட காசு பணம் இல்லாம இருக்குதுங்க?
ஆ
பாட்டி இருக்காங்க, பாட்டி கிட்ட காசு இல்லையா?
ஆ ம் அந்த பாட்டிட்ட என்ன இல்லாட்டி என்ன இதான் உங்ககிட்ட இருக்கா இல்லையாம்மா காசுமா?
தாத்தாங்களே இவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க, உங்கள்ட்ட எல்லாம் காசு இல்லையா சார்? இது கூட இந்த காசு இல்லையா? சார் பதினஞ்சு பவுன் நகை போட்டு வந்திருக்கேன், என்கிட்ட காசு இருக்காதா?
ஆ ஆ பார்த்து போ.
நடுவர் அவர்களே கீபோர்டு ஆர்டிஸ்ட் இருக்காரு, அவர்கிட்ட காசு இருக்காதா?
ம்
ஏங்க நல்லா நினைச்சு பாருங்க, நடு ரோட்ல பிச்சைக்காரன்ட்டையும் காசு இருக்கு, எங்க நடுவர்கிட்டையும் காசு இருக்குங்க.
இப்போ கேட்டாங்களா பிச்சைக்காரனோட நடுவரை சேர்த்து சொல்லி?
இல்ல சார், எல்லாத்துக்கிட்டையும் காசு இருக்கு.
ஆ
ஆனா நல்லா தெரிஞ்சுக்கங்க, காசு பணம் வச்சிருந்தா மட்டும் அவன் பெரிய ஆள் கிடையாதுங்க.
ம்
காசு பணம் வச்சிருந்தா அவன் சாதாரண பணக்காரன், அவ்வளவுதான். சொந்த பந்தங்கள் இல்லைன்னு வைங்களேன், அவன் பிச்சைக்காரன் கிடையாது, அவன் அனாதன் தாங்க சொல்லுவான்.
சபாஸ்மா, கைதட்டல் கொடுங்க இல்லையா?
வாழ்க்கையில யாருக்கெல்லாம் சொந்த பந்தம் அதிகமாக இருக்கிறதோ அவன் தான் அந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரன். நடுவர் அவர்களே
அவங்க என்ன கேட்குறாங்க, அந்த சொந்த பந்தம் வாழ்க்கையில உண்மையா இருக்கான்னு கேட்குறாங்க.
சார், உண்மையாதான் இருக்குங்க. நீங்க என்னத்துக்கு ஒவ்வொரு தடவை பாத்தீங்கன்னா காசு தான் வந்து எல்லா சொந்தங்களையும் நிர்ணயித்து இருக்கு, கூட்டமா கூட்டி கூட்டி வச்சுக்கிறீங்க.
ம்
நீங்க ஏன் சார் பேசுறீங்க? இப்ப திண்டுக்கல்ல இருந்து நான் பட்டிமன்றம் பேச வந்திருக்கேன்ல, நான் வாக்கப்பட்டு போன ஊரு கோயம்புத்தூர்.
ம் ஆமா, கைதட்டல் கொடுங்க. நம்ம கோயம்புத்தூர் தான் உனக்கு வா.
உங்க ஊர்ல தான் நான் வாக்கப்பட்டு வந்திருக்கேன்.
இப்ப தெரியுதாம்மா கோயம்புத்தூர்காரங்களுக்கு எவ்வளவு பெருந்தன்மையான மனசுன்னு?
ஆமாங்க.
உனக்கும் வாழ்க்கை கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்ப கைதட்டுங்க நம்ம கோயம்புத்தூருக்கு.
யார் அப்படி சொன்னா சார்?
எல்லாரும் தான் கைதட்டுறாங்க.
மொத்தம் ஐம்பத்தி மூணு மாப்பிள்ளைங்க என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க.
அம்மா ஐம்பத்தி மூணு என்ன என்ன சொன்ன?
ஐம்பத்தி மூணு மாப்பிள்ளைங்க என்ன
ஐயோ நான் அவசரத்தில் எண்ணிக்கையை விட்டுட்டேனே. எவ்வளோ சொன்னேன்?
ஐம்பத்தி மூணு பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க சார்.
ம் திருத்தான், பொண்ணு பார்க்க வரல, பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காங்க.
என்ன
இப்ப தட்டுங்க தங்கவாளிகளா, இப்ப தட்டுங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்
நிஜமாவே என்னோட அழகுக்கும் அறிவுக்கும் அந்தஸ்துக்கும்
ஆனா தலைவா இந்த கிருகிருப்புலையும் கை தட்டுற பத்தியா? ம் நீ வேற லெவல்.
இதான் அழகுல மயங்கிறதுன்றது.
இரநூறு வாவா.
அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு சேர்த்து சொல்லியிருக்காரு. ஆனா உண்மையை சொல்றேங்க, ஐம்பத்தி மூணு மாப்பிள்ளைங்கள் வேணான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஏன்? அவங்கள காசு பணம் கேட்டாங்க, வரதட்சணை கேட்டாங்கன்னா கிடையவே கிடையாது.
ம் ஆ
என் அழகுக்கும் அறிவுக்கும் அந்தஸ்துக்கும் படிப்புக்கும் ஹைட்டுக்கும்.
கிருஷ்ணா கேமராவை கழட்டு கிளம்புவோம்.
தம்பி நல்லா டேய் தம்பி நீ ஜூம் பண்ணிடுறா, நடுவரை கேன்சல் பண்ணிடுறான்.
அழகுக்கும் அறிவுக்குமா. நான் அளவு தான் கேன்சல் பண்ணிடுவீங்களா?
நடுவர்களே நிஜமாவே அத்தனை மாப்பிள்ளை வேணான்னு சொன்னேங்க.
ஆ
ஆனா ஐம்பத்தி நாலாவது ஒருத்தர் வந்தார் பாத்தீங்களா, அவரு பேரு பிரகாஷ்.
ஆ
அவரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்கக்கா.
ஆ
பார்க்க அரவிந்த சாமி மாதிரி இருக்காரு, அதனாலயா? கிடையாது. வந்த ஐம்பத்தி மூணு மாப்பிள்ளைங்களும் பச்சை தின்னாங்க, சொச்சு தின்னாங்க, கிளம்பி போயிட்டாங்க. ஆனா அந்த ஒத்த மனுஷன் மட்டும்தான் டீ குடிச்ச டம்ளரையும் பஜ்ஜி தின்ன தட்டக்கூட விளக்கி கழுவி வச்சாரே.
அந்த டீலிங் பிடிச்சிருந்துச்சு சார்.
அன்னைக்கு கழுவ ஆரம்பிச்சவர்.
ஏங்க
புரிஞ்சவங்க கைதட்டுங்க, அவ்வளவுதான், வேற என்ன இதுக்கு மேலே. ஆனால் ஒன்றுமா, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஒன்று தாம்மா, ஒரு பையனை தான் பிடிக்குது.
சொல்லுங்க, யார
பைக் ஓட்டுற பையனை விட பாத்திரம் கழுவுற பையனை தான் ரொம்ப பிடிக்குதுமா.
ஏன் இதுல என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
ம்
குடும்பத்துல கணவன் மனைவியா வந்து வாழ போற குடும்பத்தை இப்ப நான் வந்து பட்டிமன்றம் பட்டிமன்றமா ஊர் ஊரா போறேன். உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன, வெரி ஏர்லி மார்னிங் கரெக்டா பாத்தீங்கன்னா பதினொன்றரைக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன் நான்.
சரி, ஏர்லி மார்னிங் பதினொன்றரை மணியா? ஏம்மா அதிகாலைங்கிறது ஒரு அஞ்சு மணி நாலு மணி.
ஆமா,
அது
அப்படிலாம் கிடையாது. ஒரு காலத்துல அப்படிலாம் எந்திரிச்சோம்னா உண்மையெல்லாம் அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா பட்டிமன்றம் முடிஞ்சே நானே மூணு மணிக்கு தாக்கா வீட்டுக்கு போறேன்.
ஆ
அப்புறம் நான் எந்திரிக்கிற பதினொன்றரை வந்து அதிகாலை தானே. நிஜமா சொல்றேன் நடுவர் அவர்களே, எதுக்காக இப்படி இவ்வளோ தூரம் பயணிச்சு வந்திருக்கேன் நானு?
ஆ
பணம் முக்கியம் இல்லை நான் ஏன் பேசுறேங்க?
ம் ம்
காசு எனக்கு தேவை இல்லையா? இந்த இன்னைக்கு பதினஞ்சு பவுன் போட்டு வந்திருக்கேன், காசு நம்ம வாங்க முடியுமா? நடுவர்
திரும்ப திரும்ப பாஞ்சு பாஞ்சுங்காத, பவுனு கம்மியாக இருக்கும்போதே அறுப்பாங்க, பார்த்துக்க.
இல்ல எல்லா நடுவர் அவர்களே போலீஸ்காரெல்லாம் இருக்காரு, அதனால எந்த பிரச்சனையும் நமக்கு வராது.
ம் ஏம்மா ஆ ஒன்று தெரிஞ்சுங்க, காவல்துறை இருக்கிறதுனால தான் பல ஊர்களில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஒரு கைதட்டல் கொடுங்கய்யா.
அது குறிப்பா இந்த ஊர்ல எந்த பிரச்சனையும் வராத நடுவர் அவர்களே. ஆனா நான் உண்மையை சொல்லிட்டு போறேன். உண்மை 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 உண்மை
உண்மையிலுமே சொல்கிறேன், நாமெல்லாம் தூங்குற நேரத்தில் அவங்க முழிச்சு துட்டி பார்க்குறாங்க பாருங்க. ம்
நிஜம்தாங்க நடுவர் அவர்களே, உண்மையை சொல்றேன். காசுக்காகவோ பணத்துக்காகவோ நீங்க கொடுக்குற ஆஃப்டர் ஆல் பத்தாயிரம் ரூபாய்க்காகவோ நான் வரல.
ம் எவ்வளோம்மா பணம் உனக்கு?
அதுக்காக மட்டும் நான் பட்டிமன்றம் பேசுறதுக்கு பத்தாயிரம் ரூபாய்
மொத்த பணத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நானே நம்பியூர் பஸ் ஸ்டாண்டில் துண்டு விரிச்சு போட்ட படுக்கிறது.
அப்படி இல்லை சார், அதுக்காக நான் வந்திருக்கேன்.
ம்
சத்தியமா எனக்கு இந்த மேடையில நான் பேசுறதுக்கு நிஜமாவே நீங்க காசு தர வேணவே வேணாம்.
கைதட்டல் கொடுங்க சார். பவித்ரா நம்ம பிரிச்சுக்குவோம்.
காசே வேணாம், காசே வேணாம்.
ம் ம்
என்னத்து கை நீட்டி காசு வாங்குற பரம்பரை இல்லைன்னா நான் வந்திருக்கிறேன்.
சேச்சே தட்டை தட்டை நீட்டினா போட்டு போகிறாங்க.
சத்தியமா கிடையாது. என் போன் நம்பர் தரேன், ஜிபே பண்ணி விட்டு போங்க
இப்போதான் காசு வேண்டாம்னே.
சார். ஒரு நம்மளோட தேவைக்கு மட்டும்தான் சார் காசு வேணும்.
ஆ
நல்லா நினைச்சு பாருங்க, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா நம்மளோட ஆசையா இருக்கலாம்.
ம் ம்
நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதாங்க பேராசை. இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் பேராசை மட்டும்தான் தலை விரிச்சு ஆடிக்கிருக்கேன். அதை பத்தி பேசுறதுக்காக மட்டும்தாங்க நாங்க ரெண்டு பேர் வந்திருக்கிறோம்.
ம்
எங்க ரெண்டு பேர்த்துக்கா ஜோரா கை தட்டுங்கக்கா.
ஏன் நீங்கள் நீ பேசுகிற அந்த பாப்பா வெளிநடப்பு செய்யுது என்னன்னு தெரியல. இந்த போ வரேன்ப்பா வரேன்ப்பான்னு போகுது.
அங்க ஜூம் வருவாங்க வருவாங்க வருவாங்க.
ம்
ரொம்ப நேரம் அவங்க வெயிட் பண்ணாங்க. நான் என்ன பாட் நான் பாடினேன்ல அந்த பாட்டெல்லாம் கேட்டு தான் வெயிட் பண்ணாங்க.
ம் ம் குழந்தைய விட்டுறோம்.
கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்க என்ன மாட்டேன் நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல சொன்னாக்க என்ன மாட்டேன் நான் சொல்வேன். புது மஞ்சள் பூசி பொன்மேடை இட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக தலமான இல போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க.
ஏய்
தலமான இல போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட மஞ்சம் பாடட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்துங்களே, உளமான வாழ்த்துங்களே.
சார வாழ்த்துங்களே, என் குலமால வாழ்த்துங்களே. மச்சான பாத்தீங்களா மனமான தொப்புக்குள்ளே. ஜோரா கை தட்டி விடுங்க. காதல் என்பது, கல்யாணம் என்பது காசு பணத்தினால வர்றதா நடுவர் அவர்களே.
ம்
சிறந்த உறவுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதா திருமணங்க.
சபாஷ்.
இங்க எவ்வளவு ஆண்கள் பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்களா அண்ணா? இங்க பாருங்க, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன்.
ம் ஆ
ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, நான் கட்டிருக்க ஏன் பொண்டாட்டி தான் எனக்கு இன்னொரு பொண்டாட்டி, அதே பொண்டாட்டி தான் வரன்றவங்க மட்டும் கை தட்டுங்க சார் பார்க்கலாம்.
இருமா இருமா, கேள்வியை நல்லா சொல்லு.
ஏழு ஏழு ஜென்மம் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் கட்டிருக்க இதே பொண்டாட்டி தான் என் பொண்டாட்டியா வரணும்னு நினைக்கக்கூடிய ஆண்கள் கையை தட்டுங்க சார். ஒன்னு ரெண்டு அஞ்சு மூணு.
அங்க ஒரு ஐயா தட்டலை, அந்த அம்மா தட்டு கேட்குற அந்த கருவாச்சி நீ தொட்டாம இருக்கிற என்ன நினப்புல இருக்கேன்னு தட்டுது அந்த அம்மா.
என்னங்க பாத்தீங்க நீங்களே?
நான் என்ன தலையெழுத்தா நான் தட்டுறக்கு?
அது சரி, உங்களுக்குலாம் அந்நிய நாளைக்கு கஞ்சி தான் ஊத்த வைக்கணும்.
ஆளப்பாரு. ம் அண்ணி அந்நியனா இருக்கிறது எனக்கு தான் தெரியும்.
ஆனா ஆனா பெண்கள் நாங்க ஒருபோதும் அப்படி நினைக்க மாட்டோம்.
ம் ம்
ஏழு ஏழு ஜென்மம் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் கட்டிருக்க அதே வீட்டுக்காரர் தான் என் வீட்டுக்காரர் அவர் நினைக்கக்கூடிய பெண்கள்லாம் கையை தூக்குங்க பார்க்கலாம்.
அந்த ஆயா என்ன ஆயா ரெண்டு கை தூக்குறியா?
ஏ
ஆயா இது ஒரு கை தான் தூக்கணும்.
one two three four five hundred ஐநூறு பேர்.
ஆயா அவ ஆயா சந்தோஷத்துல ரெண்டு கையை தூக்குது.
எதுக்காக சார் நாங்க ஏழு ஏழு ஜென்மத்துக்கும்
இருமா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஒரே நிமிஷம், ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இதே பொண்டாட்டி தான் வேணுங்கிறவங்க கைதட்டுங்க அப்படிங்கும் போது ரெண்டு பேர் தான் கைதட்டினீங்க.
அஞ்சே பேர் தான்.
ஆனா இதே புருஷன் தான் வேணுங்கிறவங்க கண் கைதட்டுங்கன்னு எல்லாரும் கைதட்டுறாங்க. என்ன காரணம்?
என்ன காரணம் சொல்லுங்க, என்ன காரணம்?
என்ன காரணம்? ஒரே காரணம் தான், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இந்த இளிச்சவாயனை தவிர வேற எவன் புருஷனா அமைய முடியும் தான். ம் ம்
ஆனா நான் உண்மையை சொல்றேங்க, திருமணம் அப்படின்ற ஒரு பந்தம் நடக்கிறப்ப கரெக்டா இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்கல்ல சார், நான் என் மனைவிக்கு மூணு முடிச்சு போட்டேன் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க பார்க்கலாம்.
ஆ
நட வந்ததுல இருந்து இந்த ப்ரொஃபசர் கேள்வியா கேட்கிறேன்னு தானே பாக்குறீங்க?
மூணு முடிச்சா மூணு முடிச்சு யாரும் போட மாட்டாங்க.
ஆமா சார். ஏன்?
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தன் தான் மூணு முடிச்சு போடுவேன், கூட்டிட்டு ஓடினவன்.
யாரு
ஏம்மா அது ஓடின கேஸு தான், துரத்தி பிடிச்ச எங்களுக்கு தானே தெரியும்.
சார்? நான் ஒரு
போகிற போக்கில் பேடை மறந்துட்டு போயிட்டாம்மா பேட் பாய்.
நடுவர் அவர்களே நல்லா நினைச்சு பாருங்க. கல்யாணம்ன்ற ஒரு பந்தம் எல்லா பெண்களும் பாத்தீங்கன்னா தலை குனிஞ்சு அந்த தாலியை நம்ம வாங்குவோம் இல்லைங்க.
ம் ஆமா,
காசு பணத்துக்கு ஆசைப்பட்டா இந்த வீட்டுக்காரர் தான் நமக்கு வேணும் பிளான் போட்டா வந்து இந்த மாப்பிள்ளைய நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம், ஓகேன்னு சொல்றோம்.
ஒன்று சொல்றேம்மா, நீ இவ்வளவு தூரம் கணவனை பத்தி சொல்றியே, அந்த கணவனை புருஷன் புருஷன் சாதாரணமா புருஷன் சொல்றாருமா.
ஆமாங்க, புருஷன்னா புருஷன்னா புருஷன் தான்.
புருஷன்னா யாருமா?
ஏன் தெரியுமா?
புருஷன்னா புருஷன்.
எந்த ஒரு வீட்டுக்காரன் காலையில எந்திரிச்ச உடனே சன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே ப்ரூ கலந்து பொண்டாட்டியை கொடுத்து எழுப்புறாரோ அவர் தான் புருஷன். புருஷன்.
இரு இரு இரு, மலையப்பாளையத்தில் ரிப்பீட் பண்ணு. புருஷன் என்பவர் யார்?
எந்த ஒரு கணவர்
எந்த ஒரு கணவர்? அம்மா நீ தயவுசெய்து வாயில மட்டும் பேசுமா, உடம்புலயே சேர்ந்து பேசிட்டு இருக்கிறேன், எங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
காலையில் எந்த ஒரு கணவர் காலையில் எழுந்தவுடன் சன் உதிப்பதற்கு முன்னாலே, ஆமா சன் உதிப்பதற்கு முன்னாலே ப்ரூ காஃபி கலந்த மனைவியை எழுப்புகிறாரோ அவர்தான் புருஷன் புருஷன் புருஷன்.
சன்னா சூரியன். ம் புருஷன் புருஷன் கைதட்டுங்க சார். எந்த வீட்டுக்காரன் காலையில சூரியன் கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு மனைவிக்கு பொண்டாட்டிக்கு புரு காப்பி போட்டு நீட்டுறானோ அவன் தான் சார் புருஷன்.
எஸ்,
அப்படி பார்த்தா யாரு புருஷன் தெரியுமா? டீ கடை வச்சிருக்கிறவர் தான் உண்மையான புருஷன்.
யாரு
அவர் தான் நாலு மணிக்கே எந்திரிச்சு பாலை காய வச்சு உப்பு உப்புன்னு ஊதி ஊருக்கே புரு காப்பி போட்டு கொடுப்பார்.
நடுவர் அவர்களே? கரெக்டா பாத்தீங்கன்னா தாலி வாங்குறப்ப நாங்க எல்லாம் தலை குனிஞ்சு வாங்குவோம் சார். எங்க அம்மா பார்த்து இவர் தான் மாப்பிள்ளை கட்டிக்க.
ம், நான் நீ எல்லாம் தலை குடிஞ்சு வாங்கலையாமே, ஸ்டூல் போட்டு ஏறி அது மேல வாங்கலையாமே.
ஏன் சார் நிஜமாவே ஏன் தெரியுமாங்க, நாங்கெல்லாம் பெண்கள் அக்கா இவ்வளவு பேர் இருக்கிறீங்களாக்கா, எதுக்காக தலை குனிஞ்சு வா வாங்குறோம் தெரியுமா அந்த தாலியை?
ம், அம்மா அதை சொல்லுமா.
நீங்க எல்லாம் தலை நிமிர்ந்து வாழன்ற ஒரே காரணத்துக்காக தான் பெண்கள் நாங்க தலை குனிஞ்சு அந்த தாலியை வாங்குறோங்க.
சபாஸ் சபாஸ், ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. ஆண்கள் தலை நிமிர்ந்து இந்த சமூகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் பெண்கள் தலை குனிந்து தாலியை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்கிற இந்த வாதத்தை இந்த மன்றம் ஏற்றுக்கொள்கிறது. ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க.
நன்றி நடுவர் அவர்களே. ஏன்னா சாதாரணமா நீங்க பேசிட்டு போயிடலாம்.
ஆ சூப்பர், நல்ல கருத்தெல்லாம் சொல்றேம்மா, சூப்பர்மா.
இப்ப இப்ப நான் நான் இருக்கேன்லங்க, கரெக்டா பாத்தீங்கன்னா எண்ணி மூணு முடிச்சு எனக்கு விழுந்த உடனே என் மாமியா என்னை பார்த்தா சூப்பரான மருமகளை நான் கூட்டி கொண்டு வந்திருக்கிறேன் இந்த குடும்பத்திற்கு அப்படியா சொல்லியிருக்கோம்.
ஆ சொல்லியிருக்காரு.
சத்தியமா அப்படிலாம் பேசிருக்காது. சனியம் பிடிச்ச வந்துட்டால இனி என் மகன் ஆ
ஏன் ஏன் உன் மாமியா அப்படி சொல்லுச்சு? உன் மாமியாளுக்கும் கண்ணு தெரியுமில்ல நல்லா.
அது சரி, இவன் வந்ததுக்கு அப்புறம் என் மகன் சம்பாதிக்கிற எல்லாத்தையும் இவன் புடுங்கிக்க போறான் அப்படின்னு சபிச்சுட்டு தாங்க அமைதியா இருந்திருப்பாங்க.
ம் பேசு. ம்
இப்ப என் நாத்தனார் ஒண்ணு பக்கத்துல நின்னு இருக்கும்ல, மூணு முடிச்சு வாங்கி போட்டுக்கல, ரெண்டாவது முடிச்சு மூணாவது முடிச்சுன்னு.
ம்
அந்த நாத்தனா பார்த்த உடனே அடாடா நல்ல ஒரு அண்ணி எனக்கு கிடைத்திருக்கிறார் அப்படியா நினைச்சிருக்கோம்.
ம் ம்
வந்துட்டாளா பங்குக்கு வந்துட்டாளா. இவ வந்ததுக்கு அப்புறம் எங்க அண்ணங்க யாரு அந்த காலத்துல கூட சம்பாதிக்கிற காலத்துல மறைச்சோ ஒழிச்சோ அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்துக்கிறா, இனி ஒத்த காசும் தர போறது கிடையாது.
ம் ம்
சண்டாளி வந்துட்டான் தான் ரெண்டாவது முடிச்சு மூணாவது முடிச்சு போட்டிருக்கோம்.
ம்
இதுக்காக என் மாமியாருக்கோ இல்ல என் நாத்தனாருக்கோ நான் என்ன விஷத்தையாக வச்சேன். இப்ப என்ன சார்
அம்மா, நீ பேசுறதையெல்லாம் கிருஷ்ணா சூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எடு எடு ஆ
அது மட்டும் இல்லாமல் அங்கே பாரு நம்ம சகோதரர்கள் இதில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா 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 எப்பா எப்பா அந்த நாயும் என்னையும் சேர்த்து ஒரு போட்டோ அடியா, ஐயோ சீக்கிரம் எடியா, அந்த நாயோட என்னை சேர்த்து வச்சு ஒரு போட்டோ அடியா, ஐயோ எடியா வேகமா.
செல்ஃபியா சார்? நாய் வெள்ளையா நாய் வெள்ளையா தான் இருக்கு.
ஏன்னு நீ கேட்கணும்.
ஏன் சார்?
நீ கேட்கலைனாலே அந்த நாய் குறு குறுக்கு வருயா. பாவம் ஆம்பளை நாயாட்டுக்கு வழி இல்லாமல் தெரியுது.
எதுக்காக
உண்மையிலுமே சொல்றேன். எடுத்தாச்சா? ரொம்ப சந்தோஷம்ப்பா.
எதுக்காக?
எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணிடுறியா? என் பொண்டாட்டி அடிக்கடி கேட்பா, உன் பேச்ச எந்த நாய் கேட்கும், நீங்கள் வந்து வர்றி மலையப்பாளையத்தில் இந்த நாய் கேட்டதுன்னு நான் சொல்லிட்டு போவேன். ம் ம்
ஓஹோ பரவாயில்ல நடுவர்களே, நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, என் மாமியாருக்கு எனக்கு சத்தியமா ஆகாதுங்கக்கா.
ம் ஆ ஏன்?
ஏன் கல்யாணம் ஆகி புது மணப்பெண்ண அந்த வீட்டுக்குள்ள நான் போக போறேன்.
ம்
மணமகளே மருமகளே வாமா, உன் வலது காலை எடுத்து வைத்து வாமா, குணம் இருக்கும் குலமகளே கம் கம், தமிழ் கோவில் வாசல் ஓபன் பண்ணுவோம் கம் கம்.
பாட்டு ரீமிக்ஸ்ல
தமிழ் ஓ தமிழ் கோயில் வாசல் ஓபன் பண்ணுவோம்.
சார், ரீமிக்ஸிங்ல திண்டுக்கல் அப்படிதான் சார் பாட்டு போட்டாங்க.
டம் டம். ம்
பக்கத்துல இந்த பிரகாஷ சொரண்டி மாமா மாமா வலது காலை எடுத்து வைத்து வாமான்னு பாட்டு போட்டிருக்காங்களே, I don't know which one is வலது கால் அப்படின்னு.
ம்
பின்னாடி இருந்து என் மாமியா சொல்லுது, நீ எந்த காலை எடுத்து வச்சாலும் வீடு விளங்காது, உள்ள வாடி ஆயான்னு.
கைதட்டல் கொடுங்க. அந்த மாமியா உண்மையிலுமே ஒரு தீர்க்க தரிசி. அவங்க குடும்பமே சாப்பிட்றது பொன்னி அரிசி.
சார் என் மாமியா இப்படிலாம் என்னது?
ஒன்றும் இல்லை, நீ உனக்கு ஒரு புலோ வந்தா எனக்கு ஒரு புலோ வராதா?
என் மாமியா இப்படிலாம் பேசுறாங்களே, என் மாமியா வந்து என் மேல இப்படி வன்ம கொடூரமா இருக்காங்களேன்றக்கா குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக சார் நான் உள்ள போனேன்.
ஆ
எந்த ஒரு மருமகளும் அப்படி போக மாட்டாங்க.
நீ போகிற போக்க பார்த்தா உன் குடும்பத்தை சேர்த்து வச்ச மாதிரி தெரியலையே. நல்லா உன் குடும்பத்தை நாலு தசைக்கு அத்துட்ட மாதிரி இல்லாம இருக்க.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்
இப்ப என் மாமியார் நானும் கோயிலுக்கெல்லாம் போவாங்க.
ஆ
நேரா படித்துறையில நின்னுக்கு இருக்கப்ப என் மாமியார் பிடிச்சி தள்ளி விட்டேனா உள்ள? கிடையாது. என் மாமியார் அசந்து வாய் பொழந்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்கப்ப குருண மரத்தை காதல ஊத்தி விட்டனா?
குருண மருந்த காதல ஊத்தி விட்டியா?
இல்லைங்க. அப்பேற்பட்ட மருமகளா நானு?
அம்மா, மலையப்பாளையம் ஒழல கோயில் நல்ல ஊரு, தயவு செய்து இங்கே ஏதாவது கொரோனா மருந்துக்கு வேலையை வச்சுட்டு போயிடாத.
ஏன்
நல்லா தான் இருந்தால் அந்த பட்டிமன்றம் பார்த்துட்டு வந்து படுத்தா கிளவி காலையில் நுரத்தள்ளி கிடந்தான்னு வந்துருச்சுன்னா கூண்டோடு சேர்த்து உள்ளே வச்சிருவாங்க ஸ்டேஷனில்.
சார் அப்படிலாம் செய்யக்கூடிய பரம்பரையில இருந்து நான் வரல.
நம்ம தான் நிற்கணும். மஞ்சுநாதன் தான் வந்து ஜாமீன் எடுக்கணும் பார்த்துக்க.
அப்படியாப்பட்ட பரம்பரையில இருந்து நான் வரலங்க. இங்க இருக்கக்கூடிய எந்த பெண்ணுமே அப்படி வரமாட்டாங்கங்க.
ம்
தன்னுடைய மாமியார அடுத்த தாயா நினைக்கிற சமூகத்திற்கு முன்னாடி நின்னு நம்ம பேசுறோம். இது உண்மைன்னா மருமகள்லாம் கையை தட்டுங்க பார்க்கலாம்.
ம் கடந்து போகிற அந்த அம்மா பார்க்குறான்னு என்ன இந்த புள்ள பொய் பொய்யா சொல்லுது.
என்ன நடுவர் அவர்களே, ஆனா குடும்பம்னா அப்படி இப்படிதான் சார் இருக்கும்.
ஆ
அதுக்காக நம்ம விட்டு கொடுத்து போவாங்களா? நீங்க வாத்தியார் தானே?
ஆமா, ஒன்றும் ஒன்றும் இரண்டு.
ஒண்ணு ஒண்ணு எத்தனை சார்? ஒண்ணு ஒண்ணு ரெண்டு. அது சாதாரண கணக்குல சிலபஸ் அவ்வளவுதான்.
ம் ஆமா,
ஆனா காதல் கணக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அப்படி ஒரு கணக்கு இருக்கா?
இப்ப கல்யாணம் ஆன நைட் என்ன சார் நடக்கும்?
என்னம்மா சோறெல்லாம் போடுவாங்கம்மா.
Very good.
ஆ
இப்ப எனக்கெல்லாம் கல்யாணம் ஆன நைட் என்னதுமா நடந்துச்சு?
டிஃபன் போட்டாங்களா?
ஊர் சனமே அமைதியா இருந்துச்சு சார். இதே மாதிரிதான்
உன் கல்யாணத்து ஆமாம் இருந்திருப்பாங்க.
நைட்டு எல்லாம் அமை
ஏ இவளுக்கெல்லாம் கல்யாணம் நடந்திருக்கிறான்னு. பேசு பேசு. ம்
எல்லாம் அப்படி அமைதியா இருந்தாங்க சார். நானும் பிரகாஷும் உட்காந்து பேசிட்டு இருந்தோமா, என் வீட்டுக்காரர்
அவர் யாரும்மா இந்த நேரத்தில்? ஆ அவர் வரட்டும். ம்
பேசிட்டு இருந்தோமா. அப்ப எல்லாம் இதே மாதிரிதான் அமைதியா இருந்தாங்க.
ஆ
என்ன பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? எல்லாரும் மொய் கணக்கு எண்ணிட்டு இருந்தாங்க. மொய் கணக்கு எண்ணிட்டு இருந்தாங்க.
மை கணக்கு.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு இப்படி சொன்னா சாதாரண கணக்கு.
ஆ
திருமணத்துக்கு அப்புறமா யாரோ ஒரு பிள்ளை யாரோ ஒரு பையன் ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்க்கை ஒண்ணு ஒண்ணு ரெண்டாகாது, ஒண்ணு ஒண்ணு ஒன்னாவே மாறுன்னு கண்ணதாசன் அவர்கள் கொடுத்தாருங்க.
சபாஸ் சபாஸ் சபாஸ்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, ஆ, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உண்மைனா கையை தட்டி விடுங்க அக்கா பார்க்கலாம். அப்படியே காசு பணத்தை வச்சு நீங்க எண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்களே, எதையுமே கொண்டு போக முடியாது.
நிறைவாக ஆ நிறைவா
ஒரு விஷயத்த சொல்றேங்க, யாரெல்லாம் பணம் காசு முக்கியம் நினைக்கிறாங்களோ அவங்கள பார்த்தாவே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி?
நல்ல பகட்டா, நல்ல திமுறா, இந்த உலகத்திலே நான் அசைச்சுக்க எவனுமே இல்லடா அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க. நல்லா நீங்க இல்ல சார், நான் எதுக்கு அக்கா சொல்லிக்கிட்டு, அக்கா நாலு டேட்டு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு என்ன?
பழனியம்மா மாதிரி
ஆனா ஒரு உண்மையை சொல்றேன் சார், ஒருத்தர் சொன்னானா நாங்க மகளிர் பட்டிமன்றம் பண்ணுவோம், உங்களுக்கு என்ன?
உங்க அக்கா உனக்கு மட்டும்தாயா கொடுக்குறான். நல்லா பண்ணுங்க. இந்த அவங்களா நீங்க?
நடுவர் அவர்களே உண்மையை சொல்றேங்க, ஆ உண்மையை சொல்றேங்க. ஒருத்தர் சொன்னானா, இங்க பாத்தியா அதோ பார் தென்னந்தோப்பு, அது எங்க தாத்தா வாங்கி போட்டது அப்படின்னானா. இதோ பார் மாந்தோப்பு, இது எங்க பாட்டி என் பேர்ல வாங்கி போட்டது அப்படின்னா.
ஆ
இத பாத்தியா அடுக்குமாடி குடியிருப்பு, இது நான் வாங்கி போட்டது நானா.
சரி.
அமைதியா ஒண்ணுமே பேசாம கீழே கிடந்த மண்ணு பார்த்து சொன்னுச்சான், டேய் அதோ பாரு தென்னந்தோப்பு தாத்தா வாங்கி போட்டதுன்னு சொன்னியே, தாத்தா வாங்கி போட்டது நான், அந்த தாத்தானே வாங்கி போட்டது நான் தான்.
ஆ என்னன்னு? ம்
மாந்தோப்பு வாங்கி போட்டது வாங்கி போட்டது நீயே, உன் கிழவிய வாங்கி போட்டது நான் தான், அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி போட்டது நீயா இருக்கலாம், நாளைக்கு உன்னையும் நான் தாண்டா வாங்கி போட போறேன், அதனால அமைதியா இருடான்னு மண்ணு அமைதியா சிரிச்சுக்கிட்டே சொன்னுச்சுன்னா எவன்லாம் காசு பணம் இருக்கின்ற தைரியத்துல இன்னைக்கு பெத்தவங்களை தூக்கி எறிறாங்களே.
ஆ இந்த உலகத்தில் மனுஷன் ஜெயிக்கிறானா மண்ணு ஜெயிக்குதான்னு கேட்டா இந்த உலகத்தில் மண் தான் ஜெயிக்கும்ங்கிறத வைரமுத்து ஒரு பாட்டில் அழகா கொடுத்தார் பாருங்க.
சத்தியமா ஒரு விஷயத்த சொல்றேன் சார்,
வரி நல்லா இருந்தா ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே சொல்றேன், கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன்னா என்ன தெரியுங்களா?
இதுதான் நடுவர் அவர்களே யதார்த்தம்.
அளவா காசு இருந்தா நீ சொல்றத காசு கேட்கும், அளவுக்கு மீறி காசு இருந்தா காசு சொல்றதை தாண்டா நீ கேட்டாகணுங்கிற வாழ்க்கை இருக்கே, இது நல்ல வாழ்க்கையா? நிறைவா?
நிறைவா ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். யாரெல்லாம் உங்க அம்மா அப்பாவை நேசிக்கிறீங்களோ, யாரெல்லாம் உங்க தாத்தா பாட்டியை நேசிக்கிறீங்களோ, நடுவர் ஓப்பனிங்லேயே கேட்டாரு எது சொர்க்கம் தெரியுமான்னு கேட்டார்ல, யாரெல்லாம் உங்க அம்மா அப்பாவுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு சங்கடமே இல்லாம நீங்க சாப்பாடு போடுறீங்களோ, உண்மையாகவே சொல்லுகிறேன், நீங்கள் தான் இந்த மண்ணில் பிறந்த லட்சாதிபதிகள் என்பதுதான் உண்மை. யாரெல்லாம் உங்க தாத்தா பாட்டியை சேர்த்து பாத்துக்கிறீங்களோ நீங்க தான் கோடீஸ்வரர்கள். ஏன் தெரியுமா? தாத்தாவோ பாட்டியோ இருக்கின்ற வரையில் அவங்க நிறைய கதை சொல்லுவாங்க சார். தாத்தாவோ பாட்டியோ இருக்கின்ற வரையில் நிறைய கதை சொல்லுவாங்க. அவர்கள் ஏன் இறந்து போனாலும் கூட அவர்கள் சொன்ன கதைகள் ஒருபோதும் நம்மிடம் இறந்து போகவில்லைங்க. இன்னைக்கு அதெல்லாம் தொலைச்சிட்டு காசு பணம்னு வாழ்றமே, இது நியாயமா?
தனக்காக சம்பாதித்துக் கொள்ளாதவர் யார் தெரியுமா? அப்பா மட்டும்தான் சார். தனக்காக சமைத்துக் கொள்ளாதவர் யார் தெரியுமா? அம்மா மட்டும்தாங்க. அம்மாவையும் அப்பாவையும் போற்றி வளர்க்கக்கூடிய பிள்ளைகள் தான் எதிர்காலத்தில் இந்த சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய பிள்ளைகளாக வாழ்வார்கள் என்ற நம்பிக்கையில் நடுவர் அவர்களை, நிறைவான மகிழ்ச்சி என்பது சொத்தில் கிடையவே கிடையாது.
ஆ.
ஏன் தெரியுமா? சாதாரண ஒரு நகராட்சியில வேலை பார்த்த ஒரு பெண்மணி சார், கிட்டத்தட்ட போன மாசத்துல வெளிவந்த செய்தி அது.
ம். சொல்லுங்கம்மா, நல்லா சொல்லுங்க மக்கள்.
பத்மான்ற ஒரு அம்மா சுகாதார பணியாளர், அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, சா காலையில ஆன உடனே இந்த தெருக்கெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்கல்ல, அந்த அம்மாங்க நாற்பத்தஞ்சு பவுன் நகை நடு ரோட்ல கிடக்குது.
ம்.
அந்த நகையை எடுத்துட்டு போய் நேரா போலீஸ் எஸ்ஐட்ட போய் கொடுத்தாங்க. எஸ்ஐ பார்த்து கேட்டாரு, என்னம்மா நாற்பத்தஞ்சு பவுன்மா நகை விற்கிற விலையில செய்கூலி சேதாரம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா கூட கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சத்துக்கு வருமே, நாற்பத்தஞ்சு பவுன் நகை உனக்கு கிடைச்சிருக்கேம்மா, உனக்கு மனசுல என்னம்மா தோணுச்சு கொண்டு வந்து ஏன்ட்ட கொடுத்துட்ட அப்படின்னதுக்கு அந்த அம்மா என்னம்மாங்க சொன்னாங்க, ஐயா அந்த நகையை எடுத்த உடனே அடாடா இவ்வளவு பெரிய தொகை நமக்கு கிடைச்சிச்சு நான் சந்தோஷப்படலைங்க. அந்த நகையை எடுத்த உடனே இந்த நகையை தொலைத்தவருடைய மனநிலை எவ்வளவு வேதனையில இருக்கும் நான் நினைச்சேங்க. இந்த நகையை கொண்டு வந்து உங்கள்ட்ட கொடுத்தேன உடனே எவ்வளவோ பாராட்டுகள் வந்துச்சுங்க. அதை தாண்டி அஞ்சல் தலையில் அந்த அம்மாவுடைய படம் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த உலகத்தில் பணத்தை விரும்பாத நபர்களும் அநேகம் பேர் இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால் நிறைவான சந்தோஷம் என்பது, மகிழ்ச்சி என்பது சொந்த பந்தங்களால் மட்டும்தான் வியாபித்திருக்கிறது என்று நீங்கள் நல்லதொரு தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இது வாரும் அமைதி காத்த உங்கள் அத்தனை பேருடைய பாத கமலங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் கனிமொழி.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கல, அருமையான செய்தி. ம்.
நன்றி, வணக்கம், நன்றி.
ஒரு வேதியியல் பாடம் படித்த முனைவர் பட்டம் பெற்ற முனைவர் கனிமொழி அவர்கள் ஒன்று சொல்கிறேங்கம்மா, இடையிடையே நான் எத்தனையோ நகைச்சுவைக்காக அவர்களை கேலி செய்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு ஒரு பெண் பேச்சாளர் இத்தனை ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியிலே ஜெயித்து காட்டி இருக்கிறார் என்று சொன்னால் அவர் திறமைக்கு ஒரு நல்ல கைதட்டலை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தன்னை உருக்கி மக்களை மகிழ்விக்கக்கூடிய பணி மகத்தான பணி. அதை செய்திருக்கிற என் அன்பு தங்கைக்கு இனிய வாழ்த்துக்களை சொல்லி, உண்மையிலுமே அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, தூய்மை பணியாளர் பத்மா அவர்கள். இந்த இடத்துல இருந்து அந்த அம்மாவுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. காலையில வழக்கம் போல வந்து சாலை ஓரமா இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் கூட்டி பெருக்கிட்டு இருக்காங்க. குப்பையை அள்ளி கொண்டு போய் வண்டியில கொட்டலாம்னு போகும்போது ஏதோ ஒரு பொட்டலை மாதிரி தென்படுகிறது. திறந்து பார்த்தா நாற்பத்தஞ்சு பவுன் மதிப்புள்ள நகைகள் இருக்குங்க. யாரா இருந்தாலும் ஒரு ஆசை வரும்ல, கேட்பாரற்று கிடக்கக்கூடிய அந்த தங்க நகையை ஏமா நீங்க கொண்டு வந்து கொடுக்கீங்கன்னு காவல்துறை அதிகாரி அவர்களும் பின்னாளில் நிருபர்களும் கேட்டபோது அந்த அம்மா சொன்ன வார்த்தை, யாரோ உழைப்புல வந்த காசு எனக்கு வேண்டாயான்னு சொன்னா பாருங்க அந்த மகராசி. உண்மையிலுமே சொல்றேங்க, இப்படிப்பட்ட அன்பான நல்ல உள்ளங்கள் இருப்பதால் தான் இந்த நாட்டில் இன்னும் மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் சத்தியமான உண்மை. எவ்வளவு ரூபாய் ஆனாலும் என் உழைப்புல வந்தது தாங்க எனக்கு பெருமை, அடுத்தவனால கிடைச்சது எனக்கு வேண்டாம்னு சொன்ன ஒரு மனு. இன்னைக்கும் அந்த அம்மா பெரிய பணக்காரங்களாம் கிடையாதுங்க. அன்றாடம் வேலைக்கு போனா ஏதோ இருநூறு முந்நூறுன்னு கிடைக்கும். தூய்மை பணியாளராக நாம் தூய்மையாக இருக்க அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பெருமக்கள் அத்தனை பேருக்கும் நண்பர்கள் குழு நடத்தக்கூடிய இந்த விழாவின் சார்பாக அன்பார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். ஏன் தூய்மை பணியாளர்களை இந்த இடத்துல நான் பாராட்டுறேன் தெரியுங்களா? இந்த கொரோனா காலம்னு ஒன்று வந்ததுங்க, பத்தொன்பது இருபது ரொம்ப கொடுமையான காலகட்டம், எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல நாம முருகனுக்கு ஐயா நல்லா இருக்குமே, இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பெரிய பெரிய பேச்செல்லாம் வந்துருங்க ஐயா, வந்துரு ஐயா, தான் ரொம்ப ஆறுதலாக சொல்றாரு, வந்துடுறேன் தம்பி. ஓ சரிங்க சரி, நம்பியூர் காவல்துறையில் கொடுத்து ஐயா ஒரு ஒரு கைதட்டல் கொடுங்க, நல்ல விஷயம். நம்பியூரில் வர்ற வழியில் இருபத்தி ஓரு பவுன் கிடந்திருக்குங்க, அதை ஒருத்தர் எடுத்து காவல்துறையில் கொடுத்துருக்காருங்க சார். உண்மையிலுமே யாரோ ஒரு பத்மாவை சொன்னீங்களே, இந்த பகுதியிலும் அப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் வாழுகிறார்கள் என்பது தாங்க பெருமை. உண்மையிலுமே அந்த அம்மாவினுடைய படம் போட்டு அஞ்சல் தலை வெளியிட்டதெல்லாம் ரொம்ப அழகா சொன்னாங்க. ஜெயக்குமார் ரொம்ப நன்றி சார். அவங்க ஜெயக்குமார் சாருக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே சொல்றேன், இருபத்தோரு பவுனுங்க, இருபத்தோரு பவுன் செய்கூலி சேதாரமெல்லாம் போட்டால் இருபத்தஞ்சு லட்சம். உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்படிப்பட்ட புத்தி இருந்தால் உனக்கு என்ன கிடைக்கும்? ஒரு குண்டுமணி அளவு கூட கிடைக்காது. முடிஞ்சா உன்னோட வேணா அத்துட்டு எங்காவது விழுங்க பார்த்துக்க. எனக்கெல்லாம் ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது அண்ணா அது. ஆனால் பழனிமலை அப்படிப்பட்டது நினைக்காது. உண்மையா இந்த கொரோனா காலத்துலங்க ஐயா, நான் இதை மட்டும் சொல்லிட்டு அவங்கள உடனடியா, ஏன்னா ஒரு குறித்த நேரத்திற்குள் இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா கிளம்பி வீட்டுக்கு போகிறோம், சரிங்களா? தனித்தனியாக போய் என்னை பயமுறுத்தக்கூடாது. ஒன்று சொல்கிறேன், இந்த கொரோனா காலத்தில் பத்தொன்பது இருபதுல இன்னைக்கு நாம் ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும். ரெண்டு பேருக்கு. முதல் நன்றி யாருக்கு தெரியுங்களா? எல்லாம் வல்ல நம்முடைய உதயகிரி முத்து வேலாயுத சுவாமிக்கு ஒரு நன்றி கொடுங்க, கைதட்டலாவே கொடுங்க. என்ன காரணம் தெரியுங்களா? எத்தனையோ மனிதர்கள் நம்மை விட்டு போனாலும் கொரோனாவிலும் நம்மளை பாதுகாத்த அந்த முருகனுக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் நம்ம நன்றி கடனா இருக்கலாங்க. அதே கொரோனாவில் நம்மோடு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் நம்மளை விட்டு போனாங்க. போகும்போது உறவுகள் கூட அவங்க உடலை தீண்ட முடியலைங்க. உறவுகள் கூட அவர்களுடைய உடலை தீண்ட முடியல, அனுமதியும் இல்லை, தீண்டவும் கூடாதுன்ட்டாங்க. உறவுகள் எடுக்கலைங்க, தூக்கலைங்க.
யாரோ நண்பர்கள் வரலைங்க, தூக்கலைங்க, தொடலைங்க. ஆனால் யாரு என்னன்னே தெரியாத அந்த உடல்களை எல்லாம் தொட்டு தூக்கி தன் சொந்த உறவுகளாக நல்லடக்கம் செய்தவர்கள் நம் பகுதி மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு மட்டுமல்லங்க, உலகம் முழுவதும் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் தான் அதை செய்தார்கள் அப்படின்னு சொன்னா உண்மையாகவே இந்த மன்றம் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லுகிறது என்பதை சொல்லி உடனடியாக என்ன பெரிய சொந்த பந்தம், காசு இல்லைன்னா பசேரி வந்திருப்பியாமா கனி மொழி அப்படின்னு பேசுறதுக்காக காட்டு மன்னார்குடியிலிருந்து கானக்குயில் பழனியம்மாள் அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு கைதட்டல் கொடுங்க உண்மையிலுமே.
ஹலோ ஹலோ,
ஆ நம்ம பாட்டு கொஞ்சம் சுருக்கமா ம் நல்லா ஆரம்பிச்சு ரெண்டே கால் மணி நேரம் ஆச்சுமா.
ஆரம்பிச்சிடலாமா? அப்படி.